vijay வந்து ரஜினிக்கு போட்டியே கிடையாதுங்க. என்னைக்கு vijay அஜித்க்கு என்னைக்கு நார்த்ல ஓப்பனிங் இருந்திருக்குது?
முப்பது வருஷமா rajini அவர்கள் தலைமறைவா இருக்காரு. ஆனா அவருடைய மகளுக்கு வயது இருபத்தி ஒன்பது அப்படின்னு சொல்றாங்க.
சோ ஆனா இந்த படத்துல ஏ சர்டிபிகேட் கொடுப்பதற்கான எந்த விதமான நியாயங்களும் கிடையாது. இது வந்து ஏன் ஏ சர்டிபிகேட் கொடுத்தாங்கிறது எனக்கு இன்னும் ஆச்சரியமா இருக்குது. இந்த விமர்சனங்கள் இருக்குல்ல, இது ஒண்ணும் புதுசு கிடையாது. ஆஹ் எண்பத்தி எட்டுல தர்மத்தின் தலைவன்ல லோகேஷ்க்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்தாரு அப்படின்னா அவர் வந்து சொல்லட்டும் எனக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுக்கல அப்படின்ட்டு.
ம்.
லோகேஷ் படத்தை எதிர்பார்த்து யாரும் வரல. என்னை போன்ற ரசிகர்கள் வந்து ரஜினியை பார்க்க தான் வந்துருக்கோம், ஏன் லோகேஷை பார்க்கறதுக்கு வரல. ஆமா, திணிக்கப்பட்ட கதாபாத்திரம் தான். நாகார்ஜுனா போர்ஷனோட படம் முடியுது. ஆனா ஏன் அமீர் கான் வருவாருன்னா,
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் திரு ராம்கி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், coolie திரைப்படம் வெளியாகி முதல் நாள்லயே நூத்தி ஐம்பத்தோரு கோடி ரூபா வசூலிச்சிருக்கு. rajini ரசிகர்கள் இந்த படத்தை மிகப்பெரிய அளவுல கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பொதுப்படையா பாத்தீங்க அப்படின்னா மற்ற ரசிகர்கள் திரைப்படத்தை ரசிச்சு பார்க்கக்கூடியவங்க கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க. lokesh kanagaraj மேலையும் rajini அவர்கள் மேலையும் நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கு. முதல்ல நீங்க இந்த படத்தை பார்த்திருப்பீங்க, அந்த படத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு படம் பிடிச்சிருந்ததா சார்?
நான் வந்து இரண்டு முறை பார்த்துட்டேன் படம். முதல் முறையா முதல் நாள் முதல் காட்சி பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடித்தது.
ஓகே.
ஆஸ் ஏ rajini ஃபேனா உண்மையிலே வந்து ரொம்ப சந்தோஷமான தருணம் இருந்தது. ஸ்டார்டிங் ஃப்ரம் ஃபர்ஸ்ட் சீன்ல இருந்து கடைசி வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒரு ரொம்ப என்கேஜிங் கண்டென்ட்.
ம்
ரஜினியை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டு வந்திருக்கார். ஸோ அது ரொம்ப பிடிச்சிருந்தது படம்.
ம்
அதுக்கப்புறம் அதே நாள் கடைசி ஷோ குடும்பத்தோட போய் பார்த்தேன். குடும்பத்துல இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு என்டர்டைன்மெண்ட் ஒரு ஏரியா அது ஆக்சுவலா. அது வந்து ரொம்ப நாள் வந்து rajini இந்த வயதில் இதெல்லாம் செய்ய முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கேள்வி இருந்துட்டு இருந்த போது இந்த படத்துல இவ்வளோ ஃபைட் சீன்ஸ், இவ்வளோ காமெடி, இதெல்லாம் நிறைய பண்ணியிருக்காரு. நிறைய ஒரு கிறிஸ்பான ஒரு ஸ்கிரீன் பிளே ஆக்சுவலா. அது வந்து உங்களை தொடர்ந்து படத்தை படம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு போர்டிங் எலிமெண்ட்ஸே எதுவும் கிடையாது.
ம்
ஸோ அந்த அளவுல ரொம்ப டீட்டெயிலிங்கா பண்ணி நல்ல ஒரு கிறிஸ்பான ஒரு நல்ல என்டர்டைனர் படம் ஆக்சுவலா, அப்படிதான் சொல்லணும். நல்ல என்டர்டைன்மெண்ட் படம் ஆக்சுவலா. ரொம்ப அது என்னுடைய சார்ந்த குடும்பத்திலும் சரி எல்லாருக்கும் சரி மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. ரொம்ப நல்ல ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட் படமா தான் நான் பாக்குறேன்.
ஓகே சார், இந்த விமர்சனங்கள் வைக்கிறாங்கல்ல, நிறைய விமர்சனங்கள் வைக்கப்படுது.
ம் ம்
ஆனா இந்த பொத்தாம் பொதுவா வைக்காம ஒரு சில விமர்சனங்கள் நம்ம வந்து ஏத்துக்கிற மாதிரியும் இருக்கு. ஸோ நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருக்கு.
ம்
முப்பது வருஷமா rajini அவர்கள் தலைமறைவா இருக்காரு, ஆனா அவருடைய மகளுக்கு வயது இருபத்தி ஒன்பது அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதில் நம்ம ஏத்துக்கலாமே, இந்த விமர்சனங்கள்லாம் ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல.
ம் ம்
அந்த விமர்சனங்களுக்கு உங்களுடைய பதில் என்னவா சார் இருக்கும்?
ம் இல்ல, இந்த விமர்சனங்கள் இன்றைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மாஸ் ஹீரோ வச்சு என்டர்டைன்மெண்ட் படங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். லாஜிக்கல் மிஸ்டேக்ஸ் நம்மளுக்கு லாஜிக்கல் மிஸ்டேக்ஸ் மாதிரி தோணும் ஆக்சுவலா.
ம்
நீங்க வந்து காட்சி ஒரு ஸ்கிரீன்ல ஏதாவது ஒரு ஒரு பிழை இருந்தா நீங்க அதை வந்து சொல்லலாம்.
ம்
ஒரு சீனுக்கு இன்னொரு சீக்வன்ஸ், ஒரு சீனுக்குள்ள நடுவுல ஒரு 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 இடைவெளி இருக்கு பாத்தீங்களா, ஏதோ ஒரு மிஸ் ஆகுது அப்படிங்கிறீங்களா, அதை வந்து நம்ம பிழையாவே எடுத்துக்க முடியாது.
ம். ம். ம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து மூன்று மணி நேரத்துல நீங்க வந்து ஒரு முழு கதையை அதோடைய முழு பரிமாணத்தை நம்மளால சொல்லவே முடியாது. ரீட் பிட்வீன் லைன்ஸ் மாதிரி இப்ப நம்மளே அரசியல் விவாதங்கள் பண்றோம், நிறைய விஷயங்கள் விவாதிக்கிறோம். ஒரு விஷயத்தை எடுத்துட்டு அதோடைய எல்லா டைமென்ஷனையும் நம்மளால ஒரு இருபது நிமிஷங்கள்ல நம்மளால பேச முடியறது இல்லை. அதுக்கான அதுக்கான வாய்ப்பும் கிடைக்கிறது இல்லை. நம்ம அப்படி கிடைத்தாலும் அந்த இடத்துல ஃபுல்லா பேசவும் முடியாத சூழல் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு மூன்று மணி நேரத்துல படம் கம்ப்ளீட்டா கம் ஸ்கிரீன் பிளே கம்ப்ளீட்டா இருக்கணும், சொல்ல வந்த விஷயம் கம்ப்ளீட்டா இருக்கணும், எல்லாரையும் திருப்திப்படுத்தணும்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான காரியம். ஆக்சுவலா ரீட் பிட்வீன் லைன்ஸ் மாதிரி பல விஷயங்கள் நிறைய சொல்லியிருக்கார். நான் என்னோட நிறைய பேர் பார்த்தவங்களாம் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்து செகண்ட் டைம் பார்த்தவங்களாம் கூட செகண்ட் டைம் எனக்கு புரியுது அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த லாஜிக்கல் மிஸ்டேக்ஸ் ஸ்கிரீன் பிளேல நடுவில் இங்க எங்க அப்ரப்டா இருக்கு அப்படிங்கிறவங்க திரும்ப ஒரு தடவை படம் பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய குறைகள் எதுவுமே இல்லை. ஆஹ் எங்கேயுமே போரிங் எலிமெண்ட்ஸ் எதுவும் கிடையாது. ரெண்டாவது ஒரு பெரிய சோசியல் மெசேஜ் கிடையாது. இது ஒரு வேட்டையர் மாதிரி ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் கிடையாது. கண்டென்ட் ஓரியன்ட் கிடையாதுன்னா அதுக்குடைய சரியா தவறா இதை மட்டும் சரி ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிட்டாங்க இன்னொரு விஷயத்த விட்டுட்டாங்க அப்படின்லாம் வந்து நம்ம டிபேட் பண்ண முடியாது. இது வந்து ஒரு மாஸ் என்டர்டைனர் கமர்ஷியல் மூவி ஆக்சுவலா. இதுல ஒண்ணு ஒரு புதுமையான ஒரு ஸ்கிரீன் பிளேவோ புதுமையான கதையும் கிடையாது. rajini படங்கள்ல உள்ள வழக்கமான அதே ஸ்கிரீன் பிளே தான், அதை பிரசன்டேஷன் வேற இருக்கு, அவ்வளவுதான். அதே மாதிரி ஒரு பாம்பேல இருந்து வெளில வந்தாதான் அந்த மாதிரி விஷயங்கள் அவருக்கு அவருக்கு ஒரு பெரிய ஒரு முக்கியமான பாஸ்ட் இருக்குது. இது இந்த விஷயங்கள்லாம் நம்ம இது வரைக்கும் பார்த்த இருபது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகளாக பார்த்த rajini படங்களுடைய கலவை தான் இது. அதுல ஒண்ணு பெரிய எக்ஸ்பெரிமெண்ட் புதுசா எல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஸ்கிரீன்ல அந்த எப்படி பிரசன்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்க்கணும். அந்த விஷயத்துல ரொம்ப பர்ஃபெக்டா பண்ணிருக்காங்க. அது நிறைய rajini ரசிகர்களையும் நிறைய மாஸ் சினிமா கொண்டாடக்கூடிய அந்த ரசிகர்களும் போய் சேர்ந்துருக்குது. சோ அவங்க கொண்டாடுவாங்கன்னு நினைக்கிறேன். சோ படத்தினுடைய ஒரு மிகப்பெரிய டிராபேக் நான் நினைக்கிறது ஏ சர்டிபிகேட் தான். சோ அது கூட வந்து இப்ப நான் வந்து சென்னை தாண்டி வெளியூர்ல இருந்து தான் கனெக்ட் பண்றேன்.
ம்.
அதோடைய இம்பாக்ட் இங்க இருக்கிற பெரிய அளவுக்குல இல்ல. ஆனா சென்னையில மிகப்பெரிய இம்பாக்ட் இருக்கு. ஏன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து rajini படங்கள்னா ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் வரணும். சோ அந்த ஃபேமிலி ஆடியன்ஸ் வர தயங்குவார்கள். ஏ சர்டிபிகேட்ங்கிறது ஏன்னா என்னுடைய பிளே ஆயிடுச்சு போய் எங்க உள்ள அலோவ் பண்ணலன்னா என்ன பண்றதுங்கிற மாதிரி அவனுக்கு பயம் எல்லாம் இருக்கு. சோ ஆனா அந்த படத்துல ஏ சர்டிபிகேட் கொடுப்பதற்கான எந்த விதமான நியாயங்களும் கிடையாது. இது வந்து ஏன் ஏ சர்டிபிகேட் கொடுத்தாங்கிறது எனக்கு இன்னும் ஆச்சரியமா இருக்குது. அதுல ஒன்றும் அப்படி ஒன்றும் மிகைப்படுத்தப்பட்ட காட்சிகளோ ஒரு வன்முறை காட்சிகளோ இல்ல. சோ இந்த ஏ சர்டிபிகேட் அப்படிங்கிறது சென்னை போன்ற பெருநகரங்கள்ல இது இந்த படத்துக்கு ஒரு பெரிய பின்னடைவு தான். மற்றபடி மக்கள் கொண்டாடுகிறார்கள், அது ஒரு பெரிய விஷயம் ஆக்சுவலா. ஏன்னா இது வந்து இதுல வந்து ஒரு தவறான செய்தியோ ஒரு தவறான கண்டென்ட்டோ இல்ல. இது ஒரு நல்ல நேர்மறையான கண்டென்ட் தான், நல்ல விஷயங்கள் தான். லோகேஷோடைய வழக்கமான ஃபார்முலா இருக்கிறதுன்னு பாக்குறாங்க, சொல்றாங்க. நான் அதிகமாக லோகேஷ் படங்களை பார்த்ததில்லை. ஸோ அவர் லோகேஷோடைய அவருக்கான விஷயங்களையும் சாட்டிஸ்ஃபை பண்றாங்க. சன் மூவிஸ்க்குன்னு ஒரு சில பிராண்டட் இருக்குது, அதையும் அவங்க வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணிருக்காங்க. எல்லாருக்குமான ஒரு ஸ்பேஸ் இருக்குது. இதுதான் ஒரு ஒரு டீம் ஒர்க் தான் ஆக்சுவலா. ஒரு கமர்ஷியல் படம் பண்றதுன்னா எல்லாரையும் நீங்க வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணணும். ஸோ அந்த விஷயத்தை வந்து இயக்குனர் அவர்களும் இந்த என்டையர் டீம் சரியா பண்ணிருக்காங்க தான் நான் பாக்குறேன்.
ஓகே சார், இப்ப rajini ரசிகர்களே பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து இது ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிறீங்க.
ம்.
ஆனா ஒரு சிலர் rajini ரசிகர் என்ன சொல்றாங்கன்னா, என் தலைவன் வந்து வில்லனை வந்து அவரு போய் அடிக்கணும், அவருக்கு துணையா ஒருத்தர் இருக்காரு.
ம். ம்.
இப்ப நம்ம ஜெயிலர் படத்திலேயே கூட பாத்தீங்கன்னா இவரு சிவராஜ்குமார் வருவார்ல, சோ அந்த மாதிரி இந்த படத்துல பாத்தீங்க அப்படின்னா உபேந்திரா வர்றாரு.
ம். ம்.
சோ அவங்கெல்லாம் இந்த rajiniக்கு உதவி பண்ற கேரக்டரா வந்து படத்துல போர்ட்ரே பண்ணியிருக்காங்க.
ம்.
ஆனா rajini ரசிகர் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு அந்த கேரக்டர்லாம் வேண்டாங்க, rajini அவர்கள் நேரடியா போய் அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
ம். ம்.
சோ அந்த மனநிலையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம்.
அது நியாயம் தானா?
இல்ல, சமீப கால படங்கள்ல அது ஜெயிலர் ஆகட்டும் வேட்டையன் ஆகட்டும் அதை விட அதிகமான ஆக்ஷன் சீக்வன்ஸ் இந்த படத்துல இருக்கு. rajini அவர்கள் பல முக்கியமான ஹாஸ்டல்ல போ ஹாஸ்டல்ல நடக்கிற சீன்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு நிறைய சீன்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காரு.
ம்
அவர் நிறைய இதை இந்த rajini படங்கள்ல ஆரம்ப கால படங்கள் நிறைய டூப்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல டூப்லாம் யூஸ் பண்ணா அவரே பண்ணியிருக்காரு, நிறைய பண்ணியிருக்காரு.
ம்
இந்த வயதுல அவர் பண்ணது பெரிய விஷயம். ஆனால் அதை தாண்டி நான் என்ன சொல்றேன், இந்த விமர்சனங்கள் இருக்குல்ல, இது ஒண்ணும் புதுசு கிடையாது. ஆஹ் எண்பத்தி எட்டுல தர்மத்தின் தலைவன்ல rajini கா பிரபு காம்பினேஷன்ல ஒரு ஃபைட் சீன்ல வந்து பிரபுக்கு வந்து பிரபு ஃபைட் சீன் சீக்வன்ஸ் கொடுத்துட்டு rajiniயை வந்து உட்காந்து வேடிக்கை பாக்குற மாதிரி இருந்தா கூட இதே விமர்சனங்கள் வந்தது எண்பத்தெட்டு காலங்கள்லயே.
ம் ம்
சோ அப்பவே அவருக்கு வந்து ஏன் வந்து பிரபுக்கு இவ்வளவு சீக்வன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம். சோ அந்த படத்தோட அந்த அந்த இடத்துல அந்த அந்த சீனுடைய முக்கியத்துவம் அது அது வந்து அதனால வந்து பிரபு கொடுக்கப்பட்டது.
ம்
அதே மாதிரி இதுக்கெல்லாம் வந்து ரசிகர்கள் வருத்தப்படுவாங்களா நான் நான் பார்க்கல. ஆடியன்ஸ் இது ஒரு கிரிட்டிசிசமா சொல்லலாம். இது வந்து நீங்க நெகட்டிவ் ரிவ்யூஸ் வரதான் செய்யுது. நெகட்டிவ் ரிவ்யூஸ்க்கு ஒரு கண்டென்ட் வேணும்ல, அதுக்கு இதெல்லாம் சொல்லலாம், இவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதை வந்து மனசு இதா இருக்கு.
ம்
அதனால rajini ரசிகர்கள் கொண்டாடுகிறார்கள். அது வந்து rajiniயை வந்து rajiniயுடைய ஆளாய், rajiniயுடைய உதவியாளராக தான் அவர் அந்த படத்துல அந்த காட்சிப்படுத்தப்படுகிறார், அந்த அந்த உபேந்திராவுடைய கேரக்டர். ஸோ அதனால இதை ரசிகர்கள் கொண்டாடுறாங்க. ஆக்சுவலா அது தன்னை ஒரு rajini ரசிகர் கேரக்டரா தான் நான் இப்ப பாக்குறேன் உபேந்திரா கேரக்டரை. அது நல்ல விஷயம் தான், கொண்டாடுறாங்க. ஸோ இந்த இந்த லிமிட்குள்ள இந்த மீட்டருக்குள்ள என்ன பண்ணணுமோ அதை நல்லா பண்றாங்க. நல்ல நிறைய ஆக்ஷன் சீக்வன்ஸ் rajini கிடைச்சிருக்கிறது பெரிய விஷயம். ஆக்சுவலா இந்த ஒத்துக்கிட்டார் பண்ணிருக்கிறதே பெரிய விஷயம். பல காட்சிகள் ஜெயிலர் மாதிரி ஒரு சில விஷயங்கள் காட்சியை கூட மாத்திருக்கலாம். இந்த மாதிரி இவ்வளவு ஆக்ஷன் சீக்வன்ஸ் போக வேண்டிய தேவையே இல்லை. ஜெயிலர்ல நிறைய ஆக்ஷன் காட்சிகள் வந்து மாற்றப்பட்டு குறைக்கும், அது மாதிரி கூட போயிருக்கலாம். ஆனா அவர் தொடர்ந்து அவர் பண்ணியிருக்காரு. அது அதுக்காகவே பெரிய அப்ரிஷியேட் பண்ணோம். எனக்கு தெரிஞ்சு ரசிகர்கள் மத்தியில இந்த மாதிரியான குழப்பங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்ல, அவங்க கம்ப்ளீட்டா அதை வந்து படத்தை வந்து என்ஜாய் பண்றாங்க. மோரோவர் ஜெயிலர் உள்ள சில குறைகள் கூட இதில் நிவர்த்தி ஆயிருக்கின்றன. rajiniயை வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷா காமிச்சிருக்காங்க. ஜெயிலர்ல ஒரு பேக் டிராப் வந்து ஒரு இருட்டா இருக்கும், அதெல்லாமே வந்து ரசிகர்களுக்கு வந்து ஏற்றுக்க முடியாத நிலைமை தான் இருந்துச்சு.
ம்
இன்னைக்கு வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷா ஒரு ஒரு ஓப்பனிங் சாங் மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு, கலர்ஃபுல்லா இருக்கு. இதெல்லாமே ரசிகர்கள் கொண்டாடுறாங்க. சோ அதனால ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட் ஆடியன்ஸ் நிச்சயமா இருக்கும். எல்லா தரப்பும் ரசிகர்களும் ரிப்பீட்டா வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபேமிலி ஆடியன்ஸ் வித் குழந்தைகள், அதுதான் எனக்கு சந்தேகம், எப்படி பண்ண போறாங்கன்னு தெரியல. ஒருவேளை அது ரீசென்சார் போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.
ஓகே சார், இப்ப இன்னொரு விமர்சனம் என்னன்னா, lokesh kanagaraj வந்து அவரை ஃப்ரீயா விட்டிருந்தா நல்ல ஒரு இதை விட நல்லவா ஒரு படம் எடுத்திருப்பாரு.
ம்.
ஆனா அவருக்கு rajini தரப்புல இருந்தும் திரைப்பட நிறுவனம் இருக்குல்ல, சன் பிக்சர்ஸ் தரப்புல இருந்தும் நிறைய அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
ஸோ ஒரு பேன் இந்தியா படம் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி பல மொழிகள்ல இருந்து பல நாயகர்களை கொண்டு வந்து நடிக்க வச்சிருக்காங்க.
ம்
ஸோ அதனால இந்த படம் வந்து அந்த அளவுக்கு சிறப்பா வரல அப்படிங்கிற மாதிரியும் சிலர் சொல்றாங்க.
ம்
அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க?
இல்ல, அது அதற்கும் பேன் இண்டியாங்கிறது இன்னைக்கு தமிழ் சினிமாவை தவிர்க்க முடியாத விஷயம். எப்படி எண்பதுகள்ல வந்து ஒரு ஒரு காமெடி ட்ராக், ஒரு சில்க் ஸ்மிதா டான்ஸ், ஒரு கிளப் டான்ஸ் அப்படிங்கிறது அவசியமோ, அது போன்ற இன்னைக்கு பேன் இண்டியா ஆக்டர்ஸ் ரொம்ப அவசியம்.
ம்
அதை தவிர்க்கவே முடியாது. அதை வந்து திணித்து தான் வைப்பாங்க. அந்த படம் எயிட்டிஸ் நைன்டிஸ் படங்களையும் பாத்தீங்கன்னா காமெடி ட்ராக்ங்கிறது நிறைய கதையோட்டோட ஒட்டாமல் இருக்கும். அதுக்கு ஒரு பெரிய ஆடியன்ஸ் உண்டு. அதனால படத்தோட பிசினஸ் வேல்யூ அதிகமா இருக்கு. அது மெயின் படத்தை டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கிற வரைக்கும் எந்த எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னைக்கு இதுல வர்ற நிறைய நீங்க சொல்ற கேமியோ கேரக்டர்ஸ் எல்லாமே பெரிய வரவேற்பு பெறாங்க. சோ அதனால அது இன்னைக்கு இந்த படம் மட்டும் இல்ல, எல்லா படத்துக்கும் கேமியோக்கும் ஒரு பெரிய ஆடியன்ஸ் இருக்காங்க. அந்த retro songs, eighty songs, ninety songs எல்லாம் போடும்போது அதுக்கான கைத்தட்டல் வருது. சோ இதெல்லாம் இன்னைக்கு தமிழ் சினிமாவில தவிர்க்க முடியாத அம்சம்.
ம்
அந்த வகையில ஒரு பக்கம். இரண்டாவது, லோகேஷ்க்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்தாரு அப்படின்னா அவர் வந்து சொல்லட்டும், எனக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுக்கல அப்படின்ட்டு. ரெண்டாவது, எல்லா இயக்குநர்களுமே ரஜினியை வைத்து படம் படும் போது இது மாதிரியான விமர்சனங்கள் எழுவது ரொம்ப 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 சகஜமான விஷயம்.
ம்
இது இன்று நேற்று இல்ல, நாற்பது ஆண்டுகளாக தொடர்கிறது. பாலு மகேந்திரா படம் பண்ணும்போது இதே பிரச்சனை தான்.
ம்
அப்போ சொன்னாங்க, பாலு மகேந்திரா படம் மாதிரியே இல்ல, rajini படம் மாதிரி இருக்குன்னாங்க. பாரதி ராஜா கொடி பறக்க பண்ணும்போது பாரதி ராஜா படமே இல்ல, rajini படம்னாங்க. மணிரத்னம் படமும் தளபதி தொளபதி என்றது குமுதம் தொலை தொலைன்னு இருக்குது, ஒண்ணுமே படத்துல வந்து ரொம்ப ஜவ்வா இழுக்கிறாங்கன்னு சொன்னாங்க.
ம்
பல விமர்சனம் வந்து பெரிய ஆக்டர் பெரிய டைரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணும்போது இந்த மாதிரியான விமர்சனங்கள் வருது ரொம்ப ரொம்ப இயல்பு. சிவாஜி படம் வந்து போய் சங்கருடைய அப்பீலே இல்ல, சங்கர்கிட்ட வந்து நாங்க ஒரு முதல்வனை எதிர்பார்த்தோம், ஜென்டில்மேன் எதிர்பார்த்தோம்லாம் சொன்னவங்களா இருக்காங்க. இன்னைக்கு சிவாஜி வந்து மில்லினியம் கிட்ஸ்க்கு ரொம்ப பிடித்தமான படம் ஆக்சுவலா. சோ எல்லா டைரக்டர்களுமே ரஜினியை முன்னிலைப்படுத்தி ரஜினியை rajini படமாகத்தான் கொண்டு வந்திருக்காங்க இன்னை வரைக்கும். அதுதான் சக்சஸ் ஃபார்முலா ஆக்சுவலா. எந்த டைரக்டருமே தன்னை முன்னிறுத்தினதே கிடையாது. தன்னை முன்னிறுத்தி, அதாவது அவங்களுடைய தனித்தன்மை ஒன்று இருக்கும். ஒவ்வொரு டைரக்டர்ஸ் டச்னு ஒன்று தனித்தனியா இருக்கும். அது பாலச்சந்தர் காலத்துல இருந்து இன்னை வரைக்கும் லோகேஷ் வரைக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு டைரக்டர்ஸ்க்கும் ஒரு டச் இருக்கு. ஆனா அந்த ரஜினியசத்தை எடுத்துக்கிட்டு அதுல அவங்க அவங்களுடைய தனித்தன்மையையும் வச்சுக்கிட்டு பண்ற படங்கள் தான் இன்னைக்கு அளவு பெரிய ஹிட்டா இருக்கு. அந்த வரிசையில தான் லோகேஷ் ஆகட்டும், நெல்சன் ஆகட்டும், ரஞ்சித் ஆகட்டும் எல்லாருமே வெற்றி பெறாங்க. அவங்களுடைய தனித்தன்மையும் இருக்கு. அதே நேரத்தில் rajini படமாகத்தான் எடுத்திருக்காங்க. கபாலியும் ஒரு rajini படம் தான். அதனால வந்து எல்லா படங்களுமே rajini படங்கள். அதுதான் வந்து பெரிய ஆடியன்ஸை கொண்டு வரும், ரசிகர்களை உற்சாகப்படுத்தும். சோ அந்த வகையில இது ஒரு பர்ஃபெக்ட் ஒரு காம்பினேஷன் தான். யாரும் லோ லோகேஷ் படத்தை எதிர்பார்த்து யாரும் வரல. என்னை போன்ற ரசிகர்கள் வந்து ரஜினியை பார்க்க தான் வந்திருக்கோம் வழியா லோகேஷை பார்க்கறதுக்கு வரல. லோகேஷ் எத்தனையோ படங்கள் எடுத்தாலும் rajini படங்கள் ஆக்சுவலா அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால அது ரசிகர்களை போய் சென்று அடைஞ்சிருக்க சொல்றேன். அதாவது லோகே லோகேஷ்க்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்த ஒரு ஒரு இதெல்லாமே சமரசம் தான். ஒரு பெரிய மாஸ் என்டர்டைன் படம் படம் பண்ணும்போது சில சமரசங்களை செய்துதான் ஆக வேண்டும். லோகேஷ் சமரசங்கள் செய்திருக்கிறார். அது படத்துக்கு தேவையும் கூடாது.
ஓகே சார், இப்ப அமீர் கானா இருக்கட்டும் இல்ல இவர் உபேந்திரா, உபேந்திரா வந்து காளிசா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காரு.
ம்
சோ நாகார்ஜுனா நடிச்சிருக்காரு, இன்னும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க.
ம்
இந்த கேரக்டர் எல்லாம் அண்டர் பிளே பண்ணிட்டாங்க ரஜினிக்காக அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது சார்.
ம் இல்ல
ஏன்னா இப்ப அமீர் கான்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஹெலிகாப்டர்ல இருந்து இறங்குறாரு, அவர் ஒரு அவர் என்ன நாய் மேய்க்க வந்திருக்காரு அந்த படத்துல அப்படிங்கிற மாதிரிலாம் கேக்குறாங்க. அது ஒரு ஸ்ட்ராங்கான வேர்ட்ஸா இருந்தாலுமே என்ன சொல்றது, அவர் வர்றாரு, நாலு பேரை சுடுறாரு, அதுக்கப்புறமா பீடி குடிக்கிறாரு, நான் உங்களுடைய பெரிய ஃபேன் அப்படின்றாரு, கிளம்பிடுறாரு.
ம் ம் ம்
சோ ஒரு திணிக்கப்பட்ட கதாபாத்திரமா இருக்கு, அவங்களுமே அண்டர் பிளே பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்கள் இருக்கு இல்ல சார்?
ம் ஆமா, திணிக்கப்பட்ட கதாபாத்திரம் தான். நாகார்ஜுனா போர்ஷனோட படம் முடியுது. ஆனா ஏன் அமீர் கான் வருவாருன்னா அது ஒரு பிசினஸ், ஒரு கம்பல்ஷன் தான். பிசினஸ் வேல்யூ, மார்க்கெட்டிங் வேல்யூக்காக தான் ஆட் பண்ணது. ரெண்டாவது, இதன் மூலமாக ஒரு அடுத்த ஒரு சீக்குவல் கொண்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்
தாகா கேரக்டருங்கிறது அது எஸ்டாப்ளிஷ் ஆகி அமீர் கான் வந்து லோகேஷ் கூட படம் பண்றதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கின்றன. சோ அதனால அதோடைய எக்ஸ்டென்ஷனா கூட இருக்கலாம்.
ம்
ஸோ எப்படி நீங்க சூர்யா வந்து இந்த இந்த விக்ரம் படத்துல சூர்யாவுடைய இன்க்ளூஷன் கூட பாத்தீங்கன்னா அதுவும் தேவையில்லை.
ரோலக்ஸ்.
ரோலக்ஸ் அது கூட அது வந்து அடுத்த படத்துக்கான சீக்வல் மாதிரி தான் ஆக்சுவலா. அது வந்து ஒரு ஒரு லோகேஷோடைய ஒரு ஸ்ட்ராட்டஜியா தான் நான் பாக்குறேன். இது ஒரு இது உண்மையில பெரிய விஷயம் ஆக்சுவலா. அந்த டேரக்டர்ஸ்க்கான ஒரு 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 மிகப்பெரிய ஒரு ஒரு டெக்னிக் தான் ஆக்சுவலா. ஏன்னா இந்த இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து நீங்க பார்ட் டூ போட முடியாது, பார்ட் டூ பண்ண போறது இல்லை. ஆனா வந்து அவருடைய அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்கான ஒரு இன்ட்ரோ மாதிரி இதை கொடுத்துக்கலாம், அப்படிதான் எடுத்துக்கணும். அந்த படம் வந்து இன்னும் துருத்தல. அதாவது அமீர்கானுக்கு வந்து அவரு ஏற்கனவே சொல்லியிருக்காரு, அமீர்கானா ரஜினிக்காக கதையெல்லாம் கேட்காம எங்க வேணாலும் வரதுக்கு ரெடின்னு தான் சொல்லியிருக்காரு. அவர் பல படங்கள், இரண்டு முக்கியமான படங்கள் நடிச்சிருக்காரு.
ம்
ஸோ அதனால வந்து அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது ஆக்சுவலா. ஆனா இந்த படத்துடைய அடுத்த கட்டம், அடுத்த இதோடைய அடுத்த ஃபியூச்சர் ப்ராஜெக்ட்ல நிச்சயமாக லோகேஷ் அமீர் கான் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த கேரக்டர் வரும் தான் நான் பாக்குறேன்.
ஓகே சார், கடைசியா ஒரு கேள்வி. நூத்தம்பது கோடி, நூத்தி ஐம்பது பிளஸ் கோடி முதல் நாள் வசூல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ லியோ படம் வந்து நூத்தி நாற்பத்தி எட்டு கோடி முதல் நாள் வசூல் இருந்துச்சு.
ம்
ஸோ அதை விட ஒரு மூணு கோடி எக்ஸ்ட்ரா போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சன் பிக்சர்ஸ் rajini அவர்களுக்காகவே பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விமர்சனம் இருக்கு.
ம்
அதற்கான பதில் என்ன சார்?
இல்ல, சன் பிக்சர் நிறுவனம்ங்கிறது இன்னைக்கு தமிழ் சினிமாவோட மிக முக்கியமா பல படங்களை எடுத்த படம் ஆக்சுவலா. இந்திரன்ல இருந்து ஆரம்பிச்சு பல படங்கள் எடுத்திருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட வந்து அவங்களுடைய அவங்க ஒரு வெரி ப்ரொஃபஷனல் ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆக்சுவலா. நீங்க மற்ற கம் மற்ற ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் எல்லாம் வந்து ஒரு படம் அவங்க எடுத்து முத நாள் வெளியே ரிலீஸ் பண்ண பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட்டும் அவங்க ஏன் தொடர்ந்து அடுத்தடுத்த படங்களை பண்ணல, அவங்க ஏன் அடுத்தடுத்த படங்கள் பண்ணல, அடுத்தடுத்த படங்களுக்கு ஏன் கலெக்ஷன் வரல?
ம்
ஸோ அந்த இன்னைக்கு ரொம்ப ரேர், ரொம்ப ப்ரொடக்ஷன் கம்பெனி தமிழ் சினிமாவில ரொம்ப ஒரு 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 ஆத்தரைஸ்டு ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனிங்கிறது ரொம்ப முக்கியம். சன் பிக்சர் நிறுவனம் மிகப்பெரிய நிறுவனம். அவங்க வந்து ஒரு ப்ராஜெக்ட்காக அவங்க தங்களை வந்து சுருக்கிக்கிட்டோ அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு இது பண்றதுக்குலாம் வாய்ப்பு இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொஃபஷனல் கம்பெனினா அது சன் தான். அது பல்வேறு சன் நெட்ஒர்க்ல தான் ஆரம்பிச்சு எல்லா விஷயமும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அவங்க கண் முன்னால நாற்பது ஆண்டுகள் அவங்க வந்து அப்படிதான் இருந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படத்திற்காக கூட்டி அதை மாதிரி காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. vijay வந்து ரஜினிக்கு போட்டியே கிடையாதுங்க. நீங்க வந்து பல ஆண்டுகளா நாற்பது ஆண்டுகளாக தமிழ் சினிமாவில வந்து rajini கமல் இருந்தாலும் அடுத்தடுத்த ஒரு லீடிங் லெவல்ல தமிழ் சினிமா பவுண்டரிக்குள்ள யாராவது ஒருத்தன் வந்துட்டே தான் இருப்பாங்க. அது விஜயகாந்த் ஆகட்டும், சத்யராஜ் ஆகட்டும், பிரபுதேவா ஆகட்டும், ராமராஜன் ஆகட்டும், யாராவது ஒருத்தங்க நம்பர் ஒன் பொசிஷன் இருந்திருக்காங்க. ஒரு இல ஒரு சில ஏரியாக்கள்ல வந்து rajini கமல் படங்களை விட அதிகமான டிஸ்ட்ரிபியூஷனுக்குலாம் போயிருக்கும். இது வந்து அங்கெல்லாம் ஷிஃப்டிங் முறையில இருந்ததுனால தமிழ் சினிமாக்குள்ள நிறைய அந்த சேஞ்ச் மாறிட்டு தான் இருக்கு. ஆனா rajini கமலையும் நீங்க வந்து அந்த இடத்துல கொண்டு வைக்கவே முடியாது. அவங்களாம் சதர்ன் சூப்பர் ஸ்டார் ஆக்சுவலா. அது வந்து இந்தியா அளவுல பெரிய அளவுல அறியப்பட்ட ஒரு rajini அவர்கள். எண்பத்தொன்னுல இருந்து ஆரம்பிச்சு இன்னை வரைக்கும் அவர் பண்ற படங்கள் எல்லாமே வெறும் தமிழ் படங்கள் கிடையாது, அது சவுத் இந்தியன் படம் தான் ஆக்சுவலா. அதுக்கேற்ற மாதிரி தான் காஸ்டிங், அதுக்கேற்ற மாதிரியான ஸ்கிரிப்டிங் தான் எல்லாம் பண்ணிருக்காங்க. சோ அதை போய் vijay அஜித் கூட வந்து ஒப்பிடுவது அது rajiniக்கு செய்யப்படுகிற ஒரு ஒரு கௌரவ குறைவா தான் நான் பாக்குறேன். rajini படங்கள் அதையெல்லாம் தாண்டி நீங்க என்னைக்கு vijay அஜித்க்கு என்னைக்கு நார்த்ல ஓப்பனிங் இருந்திருக்குது, என்னைக்கு சவுத் இந்தியா முழுக்க இருந்திருக்குது, கேரளால ஓடுதும்பாங்க, கர்நாடகா ஓடுதும்பாங்க, அப்படி கிடையாது. rajini படங்கள் எண்பதுகள்ல இருந்து ஆரம்பிச்சு நிறைய படங்கள் அட் ஏ டைம் ரிலீஸ் ஆயிருக்குது. நீங்க படையப்பா காலத்துக்கு முன்னாடி, படையப்பா தான் எல்லாரும் சொல்லுவாங்க, படையப்பா காலத்துக்கு முன்னாடில இருந்து நிறைய படங்கள் தெலுங்குல ரிலீஸ் ஆயிருக்கு, கன்னடத்துல நல்லா பெரிய அளவு ஹிட் ஆயிருக்கு. rajini வந்து அவுட் அண்ட் அவுட் ஒரு சவுத் இந்தியன் சூப்பர் ஸ்டார் ஆக்சுவலா. அவரால் பல ஏரியால பிசினஸ் பண்ண முடியும். கபாலி மலேசியால பெரிய மிகப்பெரிய ஓப்பனிங்கோட ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ அதனால அவருக்கு வந்து ரிஸ்க் கம்மி ஆக்சுவலா. பல ஏரியா உங்களுக்கு ஒரே ப்ராடக்ட் ஈஸியா அவரால் வந்து ஈஸியா பாக்ஸ் ஆபீஸ்ல எடுக்க முடியும். தமிழ்நாட்டு ஒரு சின்ன பகுதி, தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா மற்ற பகுதிகளை கம்பேர் பண்ணும்போது இங்க இங்க வந்து அதிகபட்ச பிசினஸ்ங்கிறது தொண்ணூத்தஞ்சு கோடி தான் பிசினஸ் ஆக்சுவலா தமிழ் சினிமால அவ்வளவுதான் எடுக்க முடியும். நான் சொல்றது ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் தான் கிடையாது. ஒரு படம் வெளியாகி தொண்ணூ ஒரு வாரம் ஓடினா கூட தமிழ் தமிழ்நாட்டில இருந்து வர கலெக்ஷன் அதிகப்படியான நெட் கலெக்ஷன்ங்கிறது இவ்வளவுதான் இருக்கும். நூறு கோடிங்கிறது தான் நார்மல் ஆக்சுவலா. ஸோ அதுக்கு மேல அதிகமா எதிர்க்க முடியாது. அப்ப நீங்க அடுத்த ஸ்டேட்டு மற்ற நாடுகள்ல இருந்தா உங்களுக்கு ஒரு மார்க்கெட்டிங், உங்களுக்கு ஒரு ஏரியா வேணும். ஸோ அங்குதான் பெரிய ஓப்பனிங் rajiniக்கு இருக்குது. ஸோ அதனாலதான் இவ்வளவு பெரிய ஒரு பெரிய மாஸ் ஓப்பனிங் கிடைச்சிருக்கு ஒழிய இதை வந்து தமிழ்நாட்டுன்னு அந்த மாதிரி அது அது மாதிரி போட வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் ஆக்சுவலா.
ஓகே சார், விண்டேஜ் rajini காட்டப்பட்டார் இந்த படத்துல. அதாவது ஒரு எண்பதுகள்ல எப்படி rajinikanth அவர்கள் இருந்தாரோ அந்த தோற்றம் வந்து இப்ப rajini அவர்களுக்கு ஏஐ மூலமா பண்ணியிருக்காங்க. சோ அது உங்களுக்கு பிடிச்சிருந்ததா சார்?
இல்ல, இந்த விண்டேஜ் கான்செப்ட் வந்து இன்னைக்கு rajini படங்கள்ல மிகப்பெரிய சக்சஸ் ஃபார்முலா ஆக்சுவலா. என்னன்னா நீங்க வந்து அவருடைய படங்கள், கதை, திரைக்கதை, அந்த பாடல்கள் ஆகட்டும், அவருடைய சின்ன சின்ன ஸ்கிரீன் பிரசன்ஸ் எல்லாம் கூட விண்டேஜ் அந்த பழைய படங்கள்ல இருந்து ஷார்ட் கூட இங்க வந்து அந்த படத்தோட போட்டோகிராஃபர் அவர் சொன்னாலே சொல்லுவோம், அவங்க கூட என்ன பண்றாங்க, பழைய படங்கள்ல இருந்து தான் எடுத்து மாட்டாங்க. இந்த படங்கள்லயே வந்து பெரிய அளவுல இன்ஸ்பயர்ட் ஆகி பழைய படங்கள் அவர் சொல்லிட்டாரு, லோகேஷ் கூட சொல்லிட்டாரு, தர்மதுரை தர்ம தலைவன் எல்லாம் பார்த்தா நான் எடுத்துக்க சொல்லுவாரு. நல்ல படங்கள்ல இருந்து இருக்கிற ஷார்ட்ஸ் கூட அதை இன்ஸ்பயர் பண்ணி தான் வராங்க. ஸோ அந்த விண்டேஜ் வேல்யூங்கிறது தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. அது மிகப்பெரிய அட்வான்டேஜ் rajiniக்கு. இன்னைக்கு அவங்க எண்பதுகளையும் தொண்ணூறுகளையும் தமிழ்நாட்டில இருந்து வெளியில போய் செட்டில் ஆனவர்கள் எல்லாம் வந்து ஒரு விண்டேஜ் rajiniயை பார்க்கறதுக்கான வாய்ப்புகளை ஜெயிலரும் வேட்டையனும் ஆஹ் இந்த மாதிரியான coolie படங்களும் கொடுக்கறதுனால ஒரு மிகப்பெரிய மாஸ் ஓப்பனிங் கிடைக்குது. அதான் ஸோ விண்டேஜ் நிஜமாக எல்லாரையும் கவர்ந்து இழுக்கும். நீங்க அந்த படம் படம் தேட்டர் தேட்டர்ல இல்லை, நீங்க ஓடிடில பார்த்தாலும் ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் பார்ப்பாங்க, டிவியில ரிப்பீட்டா பார்ப்பாங்க. ஆக்சுவலா இந்த விண்டேஜுக்கு ஒரு பெரிய வேல்யூ இருக்குது. அது பரவாயில்ல, ரசிகர்களை தாண்டி மக்களையும் வந்து அது வந்து போய் சேர்ந்துருக்குதான் நான் பாக்குறேன். அது அந்த விண்டேஜ் rajini, அந்த நீங்க சொல் கேட்கறது வந்து பிளாஷ்பேக் போர்ஷன்ல வர rajini, அது வந்து தீ படம்.
ஆமா ஆமா.
இதுல இன்ஃபேக்ட் இன்னொரு ஒரு வேடிக்கை இன்னொரு வேடிக்கையான விஷயம் என்னன்னா, தீ படம் ரிலீஸ் ஆகும்போது பெரிய அளவுல வந்து ரிசீவ் பண்ணவே இல்லை, பெரிய அளவு ஹிட்டான படம் கிடையாது ஆக்சுவலா.
ம்.
அது அது மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் வெளியாகி அது பில்லாக்கு அப்புறம் அடுத்த வருஷம் இல்ல பில்லா வந்து ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய சில்வர் ஜூப்ளி படமாகி அதுக்கு அடுத்த வருஷம் அதே டீம் ஒர்க் பண்ணி வந்த படம் தான் தீ. தீ பெரிய அளவுக்கு பில்லா அளவுக்கு போகவே இல்லை, பெரிய ஒரு ஃபெயிலியரான படம் தான். ஆனா அந்த படம் இன்னைக்கு இந்த படத்துக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்குது. இந்த படம் அந்த படத்துடைய காட்சிகளை இங்க ஏஐல மாத்தி பண்ணிருக்காங்க. சோ தீ படங்கள்ல நிறைய மிக முக்கியமான சீன்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாமே வந்து முழுசா இங்க பண்ண முடியலனாலும் மிக முக்கியமான காட்சிகள் அந்த அவங்க வர கெட்டப், தோற்றம், அப்பியரன்ஸ் எல்லாம் நல்லா பண்ணிருக்காங்க. சோ அதனால பழைய படங்களுக்கான பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு இன்னைக்கு புதிய தலைமுறை கிடைக்குது. இது சோ அந்த வகையில ஒரு நல்ல விஷயம் தான். எண்பத்தொன்னுல ரிலீஸ் ஆன படங்கள் இன்னைக்கு பார்க்க வைக்கிறதுனால அதுதான் வந்து இந்த ஜே coolie போன்ற படங்களுடைய மிகப்பெரிய வெற்றியா நான் பாக்குறேன்.
coolie படத்தின் மீது வைக்கப்பட்ட விமர்சனங்களுக்கு மிக அழகாக விளக்கங்கள் கொடுத்திருந்தீங்க. எங்களுடைய இணைந்து உங்களுடைய நேரத்தை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.